மிதுன ராசியில் பிறந்தவரா? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் வாருங்கள். மிதுன ராசிக்கு கர்ம சனி நடக்க இருக்கிறது. சரி, கர்ம சனி என்றால் என்ன பார்ப்போம். சனி பகவான் ஜீவகாரகன் மற்றும் கர்ம அதிபதி. ஆதலால் கர்மாவை நிர்ணயிப்பதில் சனி பகவானுக்கும் முக்கிய பங்கு உண்டு. ஒரு ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்வது கர்ம சனி என்று அழைக்கப்படும். 10வது இடம் என்பது கர்மஸ்தானம் அல்லது தொழில் ஸ்தானம் ஆகும். கர்ம சனியை பொறுத்தவரையில் நன்மைகள் பெரும்பாலும் நடக்காது என்றுதான் சொல்லப்படுகிறது. கர்மச்சனி காலங்களில் நன்மைகள் அவ்வப்போது நிகழ்ந்தாலும் தீமைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. பல தடை தாமதங்களைத் தாண்டிதான் வாழ்க்கையில் முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கும். ஆனால் வெற்றி கிடைக்கும் என்பதுதான் சிறப்பு அம்சம் ஆகும். சிலருக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சூழல் கூட உருவாகலாம். திடீரென்று வேலை போகும். தொழிலில் கடினமான சூழல் இருப்பினும் லாபம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். ஜீவனத்தில் பிரச்சனை கூட வரலாம். பொருளாதார பற்றாக்குறை ஏற்படலாம். நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் சூழல் ஏற்படலாம். குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை மேல் பிரச்சனை வரலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பயப்பட வேண்டாம். இந்த கர்மசனி பொறுப்புணர்ச்சி அதிகரிக்க செய்யும். பயனுள்ள காரியங்களைச் செய்ய தூண்டும். திறமையை பயன்படுத்தி கடினமாக உழைப்பதன் மூலம் முயற்சிகளுக்கான பாராட்டும் அங்கீகாரமும் கட்டாயம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை ஆகும். அதுபோல் சனி எந்த ராசிக்கு கர்ம சனியாக வருகிறார் என்பதை பொறுத்து நல்ல பலன்களை வாரி வழங்குவார். இந்த சனி பெயர்ச்சியில் மிதுன ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துகள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். சனி பெயர்ச்சிக்கு பிறகு மிதுன ராசிக்கு கர்ம சனி ஆரம்பம் ஆகிறது. மிதுன ராசிக்கு சனி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் அவர்தான் பாக்கியாதிபதியும் ஆவார். பாக்கியாதிபதி 9ஆம் இடத்தில் இருந்து 10ஆம் வீட்டுக்கு வருவது தர்ம கர்மாதிபதி யோகம். அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி மிதுன ராசிக்கு ராஜயோகம் தரும். என்றாலும் முதல் 5 மாதங்கள் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் உங்கள் சிறந்த முயற்சிகள் இருந்த போதிலும் பல விஷயங்கள் தவறாக நடக்கக்கூடும். உடல்நலப் பிரச்சினைகள், அதிகமான மன அழுத்த நிலைகள், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு ஏற்படலாம். படிக்கும் மாணவர்கள் நண்பர்களின் விஷயங்களில் கவனமாக இருப்பது மிகவும் முக்கியம். என்றாலும் ஜூலை 20, 26க்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை அனுபவிக்க முடியும். பல விஷயங்கள் சாதகமாக மாறத் தொடங்கும். மேலும் கடின உழைப்பு பெற்ற பலன் உண்டு. ஆச்சரியப்படும் விதமாக விரும்பும் கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்க்கை கிடைக்கும். உங்கள் சாதனைகளைப் பற்றி குடும்பத்தினர் பெருமைப்படுவார்கள். இதுநாள் வரை கைகூடாத முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் உங்கள் திறமையை அனைவரும் பாராட்டி அங்கீகரிப்பார்கள். பெயர், புகழ், அந்தஸ்து உயரும். தைரியம் அதிகரிக்கும். உள்நாடு மற்றும் வெளிநாடு இரண்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் வந்து சேரும். வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உறுதியாக நடக்கும். என்றாலும் 10ஆம் இடத்தில் இருக்கும் சனி தனது 3, 7, 10 ஆவது பார்வையாக 2, 4 மற்றும் 7ஆம் வீடுகளை பார்ப்பார். சனியின் பார்வை தூக்கத்தின் தரத்தை குறைக்கும். மேலும் ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கு இடையூறுகளையும் தரும். தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைத்தாலும் கடின உழைப்பு அவசியம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். குடும்ப உறவுகள் இனிமையாக இருந்தாலும் சில சமயங்களில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும்.
உடல்நலத்தில் குறிப்பாக கண்ணலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். மனதில் சில குழப்பங்கள் உண்டாகலாம். ஆனால் உறவினர்களுடன் நல்லுறவு நிலைத்திருக்கும். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழும். மேலும் நீண்ட காலமாக எதிர்பார்த்து வந்த பணம் விரைவில் வந்து சேரும். குடும்பத்தில் குறிப்பாக மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த பிரச்சினைகள் தீர்ந்து ஒற்றுமை நிலவும். பலருக்கு வேலை செய்யும் இடத்தில் ஏற்பட்டு வந்த அழுத்தங்கள் குறைந்து சாதகமான சூழல் அமையும். பொதுவாக தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது உங்களுடைய மதிப்பை உயர்த்தும். தாய் வீட்டில் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்வதன் மூலம் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். சம வயதினரிடம் போட்டி மனப்பான்மையை விட்டுவிட்டு அன்புடன் பழக வேண்டும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.